ஒருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஒருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாபரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மசப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வைத்தவருமாகிய பேரரசர் யோகத்தில் வந்த பெருவாழு வாழு போகும் சிம்மராசி உயிர்த்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே ஒரு குழந்தை இப்பிறவியில் சிம்மராசியில் பிறப்பது அது முற்பிறவில் செய்த தவம் என்பேன். தவம் செய்தவர்களாகவும் முப்பிறவி நல்ல ஆத்துமாக்கள் நல்ல வினையின் பயனாகவே ஒரு கரு இப்பிறவியில் இந்த சிம்மம் என்ற ராசியில் மகம் 1 2 3 4 பாதத்திலும், பூரம் 1 2 3 4 பாதத்திலும், உத்திரம் 1 என்ற பாதத்திலும் 9 நட்சத்திரத்திலும் இந்த 9 பாதங்களும் உதித்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் இவருடைய மூதாதையர்கள் செய்த நல்ல கர்மாக்களின் பலனாகவும் இந்த பிறவி இவர்களுக்கு இறுதி பிறவியாகவும், அதே நேரத்தில் இந்த பிறவி ஆளுமை தன்மையை அதிகரிக்கும் அதிகார பதவியாகவும் கிடைக்கின்றது. இது இவர்கள் வாங்கி வந்த வரம். பொதுவாகவே உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த வீடு, உயர்ந்த வாகனம், உயர்ந்த பதவி, உயர்ந்த வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ள என் சூரிய பகவானை அனுக்கிரகப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் உயர்ந்த எண்ணத்திலும் உயர்ந்த நோக்கத்திலும் இருக்கும். தானும் வாழ்ந்து மற்றவரை கொடுத்து மற்றவரை தூக்கிவிடும் மிகவும் சாதுரிய யோகமும் தன்னம்பிக்கை மீது பெரும்பாலும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார்கள் சிம்மராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு மத்திய வயதுக்கு பிறகு 50 வயதுக்கு பிறகு ஆனால் இவர்கள் அரசாங்க யோகம் பெற்றவர்களாகவும் ஸ்திர சொத்துக்களை கோடி கோடியாய் கொட்டி கொடுக்கும் குபேர தனயோகத்தை உடையவராகவும் இந்த சிம்மராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். பொதுவாகவே இந்த ஒரு 5 நாட்களில், அதாவது 100 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் 1000 மடங்கு வளர்ச்சி அடைய போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களே. உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகம், 8 என்று சொல்லக்கூடிய மறைமுக வழி வருமானம், பணபரஸ்தானத்தின் உயிர் வருமானம், லாட்டரி வருமானம், புதை வருமானத்தை அளவுக்கு அதிகமாக பெருந்தனத்தை வெகு இலகுவாக சம்பாதிக்கக்கூடியவர் பெரும் பணக்காரன் குரு பகவான். அந்த வகையில் 100 கோடி 200 கோடி என்று சொல்லக்கூடிய தனத்தை எல்லாம் வெகு இலகுவா வாரிக்கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தனயோகத்தை கொடுப்பவர் தான் இவர் அதிசார குருவான். கடகராசியை வரும் 8ஆம் தேதி வருகிறார். அக்டோபர் 8 உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்ட காற்று அடிக்கப்படுது. ஆனந்த மலையில் நீங்கள் நனைய போறீங்க. புது தனயோகம் போட்டு புது கெம்பீரமாய் வாழ போறீங்க, வளர போறீங்க. மற்றவர் சமூகத்தில் நீங்கள் யார், நான் யார், நான் யார், நான் யார், நாளும் தெரிந்தவர் யார் யார் என்று சொல்லும் அளவுக்கு இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசிகள் இவர் யார், எப்படி இவர் வளர்ந்தார், எப்படி இவர் உயர்ந்தார், எப்படி இவர் கம்பீரமாக விலை உயர்ந்த தேர் போன்ற வாகனத்தில் வருகிறார், விலையுயர்ந்த மாடி வீடுகளை வாங்கிவிட்டார், விஸ்தர சொத்துக்களை அமைத்து விட்டார் என்று உங்களை சார்ந்தவர்களும் உங்களை சுற்றியுள்ளவர்களும் வியக்கும்படி வாழ்க்கை வியந்த வண்ணம் அமையப் போகிறது. இந்த குருவின் அதிசார பயிற்சி. இந்த குரு பகவான் 8 என்ற பலபரத்துக்குரியவர் 12 என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கடகராசியில், அதாவது காலபுருஷனுக்கு 4 என்ற சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர் 5வது விசேஷ பார்வையை 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அக்டோபர் 8 முதல் டிசம்பர் 21 திடீரென்று யார் எதிர்பார்க்க முடியாத விலை உயர்ந்த வாகன யோகத்தையும் வாங்கக்கூடிய யோகத்தையும், திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத ஸ்திரச்சொத்தையும் அடுக்குமாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கக்கூடிய நேரங்களும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கப்படுகிறது. திடீரென்று லேண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ்கெல்லாம் இந்த காலக்கணி பேர் பத்திரப்பதிவு அளவுக்கு அதிகமாகக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கப்படும். சிம்மராசிக்காரருக்கு சந்தோஷம் நிகழ்வுகளும் சமாதானமான நிகழ்வுகளும் வாழ்க்கையை வளர்ச்சி அடையக்கூடிய நோக்கங்களால் நல்ல நண்பர்களும் நல்ல எண்ணங்களும் தூய உள்ளங்களும் படைத்தவர்கள் இவர்களுக்கு உதவி செய்ய VVIP லிஸ்டில் இவர்கள் வந்து விடுவார்கள். சிம்மராசிக்காரர்கள் 4ஆம் வீட்டிலே உச்ச குரு பார்க்கும்போது உச்ச குரு அந்த காலபுருஷனுக்கு 8 என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசியை பார்க்கும்போது பாதாள திரவுகளான மறைமுக வழி வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், ஸ்திரச்சொத்து வருமானம், ஏற்கனவே மூதாதையரால் சேர்த்து வைத்த வருமானம் இந்த கட்டி கட்டிய தங்க கட்டியாக கிடைக்கக்கூடிய நேரங்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். பிரியமான சகோதர சகோதரர்களே, மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் காலபுருஷனுக்கு 10 என்று சொல்லக்கூடிய மகர ராசியையும் உங்கள் ராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய ரணர் ருணர் ரோகஸ்தானமான அந்த பானுமைந்தன் கடகராசியிலிருந்து இந்த பானுமைந்தன் வீடான மகர ராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எண்ணில்லா தனவரவு யோகத்தை கொடுத்து ஈடில்லா செல்வாக்கு யோகத்தை மிகச்சிறந்த தாராளமான பணவரவு பட்டியலில் மிகச் சரளமாய் வரக்கூடிய ராஜயோக பட்டியலில் இந்த சிம்ம ராசிக்காரங்கள் 90 நாட்களுக்குள் வலம் வரப்போகிறாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டு வழியிலிருந்து நல்ல சுப செய்திகளும் உங்களை நோக்கி வரப்போகிறது. கடன் கட்டுக்குள் வரப்போகிறது. கடன் பழைய கடன்கள் அழித்து புதிய கடன்களை வங்கிகளில் கூடி கூடிய வாங்கக்கூடிய நேரமும் அதன் மூலம் சொத்தை வாங்கி அதன் சொத்து மதிப்பு 1000 மடங்கா நேரக்கூடிய நேரமும் கிடைக்கப்படுது. ஆயிரத்தில் ஒரு தெய்யம்மானே, ஆயிரத்தில் ஒரு தெய்யம்மானே என்று சொல்லும் அளவிற்கு இங்கே ஆயிரத்தில் ஒருவன் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் 1000 மடங்கு உயர்ந்து அளவுக்கு அதிகமான செல்வ வானுயர்ந்த நிலைக்கு நீங்கள் செல்ல போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஏற்கனவே கரும்பாம்பு ராகு பெருத்த கேந்திரஸ்தானமான குபேர துல்லிய ராஜ இயங்கப்பட்ட இந்த கும்பவெட்டில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் ராசிக்கு எதிர்பாராத தனவரவு கிடைக்க போகும். தனவரவு மிகவும் கிடைக்கப்படுது. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகே விதரணையா வாழ்ந்திடுவாய் இன்னதுகேல் தேச பெரு பட்டாடை அடிகள் சேர்ப்பன் தவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிபோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1 4 10 20 ஏழாம் இடம் பெருத்த கேந்திரஸ்தான குபேர துல்லிய வீட்டில் இருந்து கொண்டு ராகு பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டு ஸ்திரயோகத்தை கொடுத்து இந்த காலங்களில் கோடா கோடியான தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார் ராகு பகவான். குரு பகவான் பெரும் தனக்காரன், காலபுருஷனுக்கு 12 என்று சொல்ல மீனராசியையும் அங்கு எட்டி உள்ள சனீஸ்வர பகவானை பார்க்கும்பொழுது சனி பகவான் அள்ளி கொடுப்பதே 1000 மடங்கு உங்களுக்கு நிதர்சனமாய் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சனி இருக்கு வீடு நீர் வீடு, வெளிநாட்டிலிருந்து வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம், மறைமுக வழி வருமானம், உயில் வருமானம், லாட்டரி வருமானம், ஏற்கனவே ஆயிரங்களில் லட்சங்களில் வாங்கியுள்ள சொத்துக்கள் இந்த பல கோடிகளில் மாறக்கூடிய நேரங்களும் தனவரவு பணவரவு குபேரவரவு கிடைத்து இந்த காலகட்டத்தை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய், சாதுரிய தன்னம்பிக்கை யோகம் மிகுந்தவராய், அனைவரை போஷிக்கும் ஆதரவு பெற்றவராய், மிகப்பெரிய சரளமான திடமான சொத்துக்கு வாழ வழிவகை செய்யும் தன்னம்பிக்கை மிகுந்தவராய் இந்த சிம்ம ராசிக்காரங்க பலம் வரப்போறாங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நமக்கு இனிமேல் ஒரு மாமாங்கம் என்று சொல்லப்படும் 12 வருடம் காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருந்தாலும் ராகு பகவான் கேந்திரத்தில் உட்காருவதும் குரு பகவான் 4, 6, 8 பார்ப்பதும் விசேஷ தனயோகம் இனிமேல் கிடைக்காது. இந்த பல தலைமுறைக்கு தேக்கக்கூடிய சொத்து சுகத்தை இன்னும் 75 நாட்களுக்குள் பெற்று ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராயிருக்கும் அதிசயமான பணவரவுகளை பெற்று ராகராஜ பதவி வகிக்க போறீங்க. அக்டோபர் 8 பிறகு அரசியல்வாதிகளில் மிகப்பெரிய மந்திரியாக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய தாராளமாக இன்று லாக்காக்கள் ஒதுக்கப்பட்டு ராஜயோக பதவிகள் கிடைக்கப் போகின்றது பல சிம்ம ராசிக்காரங்களுக்கு. தொழில் ஸ்தானத்தை இந்த காலகட்டங்கள் நீங்கள் தொழிலை தொடங்கினாலும் அதை விரிவுபடுத்தினாலும் அது பல ஆயிரம் மடங்கு வளரக்கூடிய நேரத்தை இந்த அதிசார குரு பயிற்சி, வக்கர அதிசார குரு உச்ச குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் எச்சத்தில் இருந்த நீங்க இனிமேல் வாழ்க்கையை உச்சத்தை அடைந்து கடன்களுக்கு நிம்மதியாய் பெருமூச்சு விட்டு புதிய தனவாய்ப்பு பெற்று மகாராஜா சக்கரவர்த்தியாய் வாழ்ந்து மாபெரும் யோகம் பெற போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை எறிந்தாள் என்று சொல்லும் அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடியது பாட்டு கூற்றுப்படி நீங்கள் உன்னை இருந்து உலகத்தை வெல்லக்கூடிய தனயோகமும் ஆளுமையான ஆசிரியர் ஆதர்சன சக்தி படுத்த ராஜயோகமும் ராஜ கம்பீரமாய் வாழ்ந்து மிகப்பெரிய சாதுரி சக்கரவர்த்தியாய் வலம் வர போறீங்க. குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று வளர போய் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த காட்டங்கள் இந்த 90 நாட்கள் முடிந்தால் நீங்கள் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வாருங்க. திருநள்ளாறு சேத்திரம் ஒரு சனிக்கிழமை சென்று அந்த நலத்தீர்த்தத்தில் நீராடி பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் நேருக்கு நேராக நின்று வழிபட்டு அவரை கருங்கோலை மலரா அர்ச்சித்து சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவென்றே சாகா நெறியில், சச்சரவென்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று பானுமைந்தினை மனதார நீங்கள் நேருக்கு நாள் கருங்கோலை மலர் 17 மலர்களால் அர்ச்சித்து சனீஸ்வர பகவான் வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையை அளவில்லா செல்வாக்கு யோகமும் பானுமைந்தன் கொடுக்கப் போகின்றார். இந்த குரு ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை ராகுகால வேளையில் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் ராகு ஸ்தலம் சென்று ராகு பகவான் தன் இரு மனைவுடன் ஸ்ரீ நாகக்கண்ணி ஸ்ரீ நாகவல்லி தேவியுடன் காட்சிக்கிறோம் அந்த கண்கொள்ளா பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொண்டு வாறு சேரடுமால் முன்னம் தானவர்க்கமுதம் ஏயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிரம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரஜுபாய் ரஜுபாய் என்று நீங்கள் மனதார வழிபட்டு வரும்போது ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையை அளவிடமான செல்வாக்கு யோகத்தை கொடுப்பார். முடிந்தால் நீங்கள் செவ்வாய் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்குள்ள அங்கார நேருக்கு நேராக நின்று வழிபட்டு சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கே என்று மனதார துவரையை வைத்து வழிபட்டு அங்காரகனை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய சரளமான மண்மணி யோகத்தை கொடுக்க முத்துக்குமாரசாமி ஆகிய முருகப்பெருமானும் இந்த செவ்வாய் பகவானும் இந்த வைத்தீஸ்வரன் கோயில் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். மேலும் பல பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் நிதர்சனமாய் கொடுக்க பெரும் தனக்காரன் குரு பகவான் ஆலயம் என்று அழைக்கப்படும் தஞ்சாவூர் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள ராஜ குருவாகிய குரு பகவானை வியாழக்கிழமை கொண்ட கடலை மாலை நைவேத்தியம் செய்து அவரை பட்டாடை உடுத்தி அவருக்கு நேருக்கு நேராக நின்று இனிப்பு பதார்த்தங்களை வைத்து வழிபட்டு ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு சோதயாத்து என்று வழங்கி வரும்பொழுது குரு பகவானும் உங்கள் வாழ்க்கையில் பலவித தடைகளை நிவர்த்தி மிகப்பெரிய சாதனையை உங்கள் தன்னம்பிக்கை மறுத்து மிக பெரும் தனவந்தராய் மிகப்பெரிய கோடீஸ்வர பட்டியலில் வந்து தானும் வந்து சமூகத்தையும் அதற்கு மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் 21க்குள் அதிசார குருபேஷால் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.